திமுக ஓட்டு போடணும்னு எவனா ஓட்டு போட்டுக்கிறானா? 89 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு சிறு சலசலப்பு, இரண்டு பிரிவுகளாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பிரிகிறது. அந்த கேப்ல நீ ஆட்சிக்கு வந்த. 96 மாண்புமிகு அம்மாவிற்கு துரோகம் செய்து இந்த கழகத்தை இரண்டாக பிரித்தார்கள். அப்ப அந்த பிளவின் அடிப்படையிலே நீ மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலே வந்தது. இது போல திமுக எப்போதுமே மக்களின் பேராதரவை பெற்று ஆட்சி கட்டிலே வந்ததல்ல. மாறாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் மக்களுக்கான இயக்கம், விவசாயிகளுக்கான இயக்கம், பாட்டாளிகளுக்கான இயக்கம், மாணவர்களுக்கான இயக்கம், உழைக்கும் வர்க்கத்தினருக்கான இயக்கம், உங்களுக்கான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வர வேண்டும். புரட்சி தமிழர் எடப்பாடியார் மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக என்றைக்கு வருவார் என்று மக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பவே தெரியுது எல்லா இடத்துலயும், ஐயோ இவன் எப்பதான் வீட்டுக்கு போவான்னு தெரியல, இவன் பேசுறதும் புரியல, இவனுக்கு ஞாபகமும் இல்ல, ஒன்னும் பேசவும் தெரியல, படிக்கவும் தெரியல. சரி பேசதான் தெரியல, எழுதி கொடுத்ததாவது படிப்பான்னு பார்த்தா அது படிக்கவும் தெரியல. அலிபாபாவும் 40 திருடர்களும் போல இன்றைக்கு இந்த அமைச்சரவை இருந்து கொண்டிருக்கிறது. 17 அமைச்சர்கள் இன்றைக்கு நீதிமன்றத்தின் படியில் ஏறி கொண்டிருக்கிறார்கள். உங்கள் மீது வழக்கு இருக்கிறது. என்னை போன்ற வழக்கறிஞர்கள் களமாடி இந்த இருக்கிற அமைச்சரவையில் இருக்கிற அமைச்சர்களை நிச்சயமாக சிறைக்கு தள்ளக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை. அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சி வருகிற போது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அத்துணை அமைச்சர்களும் சிறை செல்லக்கூடிய நாள் வெகு தொலைவிலே இல்லை. அதற்கான அச்சாரமாக இந்த தேர்தல் இருக்க வேண்டும். வருகிற நாடாளுமன்ற தேர்தல் வருகிற 2026ஆம் ஆண்டுக்கான சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு அச்சாரமாக இருக்க வேண்டும். 2026ஆம் ஆண்டு புரட்சி தமிழரை அண்ணன் எடப்பாடியாரை நீங்கள் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஆக்குவீர்கள் என்று சொன்னால், அண்ணன் இருக்கிற வரையிலே தமிழகத்தினுடைய நிரந்தர முதலமைச்சர் அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் என்பதை இந்த நேரத்திலே சூளுரைத்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு அச்சாரமாக நம்முடைய வெற்றி வேட்பாளர் அன்பு சகோதரர் கஜேந்திரன் அவர்களுக்கு உங்களுடைய மேலான ஆதரவினை இரட்டை இலை சின்னத்திற்கு தாருங்கள். உங்களுடைய வெற்றி சின்னம் இரட்டை இலை, நம்முடைய சின்னம் இரட்டை இலை, ஏழைகளின் சின்னம் இரட்டை இலை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.